அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம கணக்கு பாடத்திலிருந்து வரக்கூடிய அடக்க விலை, விற்பனை விலை தொடர்பான கணக்குகள் வந்தா ஃபார்முலாஸ் எதுவும் பயன்படுத்தாம கணக்கீடும் நிறைய செய்யாம வித்தின் 10 செகண்ட்ஸ்க்குள்ள ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கலாங்கிற ஷார்ட்கட்ஸை நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல நம்ம அடக்க விலை, விற்பனை விலை தொடர்பான கணக்குகளை ஃபார்முலாஸ் இல்லாமலே நம்ம ஆன்சரை வந்து கண்டுபிடிக்க போறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை கவனமா பாருங்க. இந்த வீடியோல நம்ம மொத்தம் 4 வகையான கணக்குகளை பார்க்க இருக்கிறோம். அந்த 4 வகையான கணக்குகளுக்கும் அடக்க விலையை நம்ம 100% அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க கணக்கே போட போறோம். கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. சரி, முதல் கேள்வி. ஒரு வண்டியை ரூபாய் 13,600க்கு விற்கும் போது 15% நட்டம் ஏற்படுகிறது எனில் அதனுடைய அடக்க விலை என்ன? இந்த கணக்குல அடக்க விலை கேட்கப்பட்டிருக்கு. சரிங்களா? நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அடக்க விலையை நம்ம 100% அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இங்க அந்த வண்டியை ரூபாய் 13,600க்கு விற்கும் போது 15% நஷ்டம் ஏற்படுகிறது. எதுல? அடக்க விலையின் மீது 15% நஷ்டம் ஏற்படுகிறது அப்படின்னாக்க 85% தான் இந்த 13,600 ரூபாய். சரிங்களா? இப்ப நம்மளை கண்டுபிடிக்க சொல்றது அடக்க விலை என்ன? அடக்க விலை என்பது 100%. 100% என்பது என்ன? That is நம்ம எக்ஸ் எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இப்படி குறுக்கு பெருக்கல் செய்யறோம். இந்த பக்கம் இந்த பக்கம் குறுக்கு பெருக்கல் செய்யறோம். நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்புக்கு எதிராக உள்ள எண்ணை நம்ம எடுத்துக்கணும். That is x equal to வகுத்தல் 85. சரிங்களா? அடுத்தது இப்படி இருக்கக்கூடிய குறுக்கு பெருக்கல் எடுத்துக்கிறோம். 100 பெருக்கல் 13,600 ரூபாய். இதை நம்ம சுருக்கலாம். 20 5 100, மீதி இங்க 17. அப்போ ஓர் 17, இங்க 8, இந்த 0 போட்டுக்கலாம். ஸோ இங்க நம்ம இந்த 800 இந்த 20 அதை பார்க்கும்போது 16,000 ரூபாய் கிடைக்கும். அப்போ அந்த வண்டியினுடைய அடக்க விலை ரூபாய் 16,000. சரி, அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு பொருளை ரூபாய் 2,100க்கு விற்கும் போது 5% லாபம் ஏற்படுகிறது எனில் அதனுடைய அடக்க விலை என்ன? போன கணக்குக்கும் இந்த கணக்குக்கும் வித்தியாசம் என்னன்னா, போன கணக்குல நஷ்டம் ஏற்படுகிறது, அடக்க விலை என்னன்னு கேட்டோம். இங்க லாபம் ஏற்படுகிறது, அடக்க விலை என்னன்னு கேட்கிறோம். ஸோ இங்கேயும் நாம என்ன செய்ய போறோம்னா அடக்க விலையை நாம 100% அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இப்போ ரூபாய் 2,100க்கு விற்கும் போது 5% லாபம் ஏற்படுகிறது. எதன் மீது? அடக்க விலையின் மீது லாபம் ஏற்படுகிறது அப்படின்னாக்க 105% என்பது 2,100. நம்மளை கண்டுபிடிக்க சொல்றது அடக்க விலை, அதாவது 100% என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா நம்ம எக்ஸ் எடுத்துக்கிறோம். இந்த 105 எக்ஸையும் குறுக்கு பெருக்கல் செய்கிறோம். இந்த 100ஐயும் 2100ஐயும் குறுக்கு பெருக்கல் செய்கிறோம். நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பு எக்ஸ், அதற்கு எதிராக உள்ள எண்ணை நம்ம வகுத்தலுக்கு எடுத்துக்கிறோம் 105.
இந்த குறுக்கு பெருக்கல் 100 பெருக்கல் 2100. இது எல்லாத்தையும் சுருக்கும் போது இங்க 21 5 105, இங்க 20 5 100, இங்க 1, இங்க 1, இந்த 0. ஸோ இங்க 20 பெருக்கல் 100 2000. அந்த பொருளுடைய அடக்க விலை 2000. சரி வாங்க அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்த கேள்வியில ஒரு பொருளின் அடக்க விலை ரூபாய் 380, அதை விற்பதால் 10% நட்டம் ஏற்படுகிறது எனில் விற்பனை விலை என்ன? முதல் இரண்டு கொஸ்டினையும் நம்ம பார்க்கும்போது விற்பனை விலை கொடுக்கப்பட்டு அடக்க விலை கேட்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த கொஸ்டின்ல அடக்க விலை கொடுக்கப்பட்டிருக்கு, இப்போ விற்பனை விலை வரணும். ஸோ அடக்க விலை கொடுக்கப்பட்டு விற்பனை விலை கண்டுபிடின்னு சொன்னாலும் சரி, விற்பனை விலை கொடுக்கப்பட்டு அடக்க விலை கண்டுபிடின்னு சொன்னாலும் சரி, இந்த மாதிரி கணக்குகளுக்கு நம்ம அடக்க விலையை 100%ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கணக்கீடுகள் செய்தோம்னா நமக்கு எந்த விதமான தவறான விடையும் நமக்கு வராது. ஸோ இந்த கணக்கில் அடக்க விலை ரூபாய் 380, அடக்க விலை என்பதை 100% எடுத்துப்போம். 100% என்பது 380. அதை விற்பதால் 10% நஷ்டம் ஏற்படுகிறது. எதன் மீது? அடக்க விலையின் மீது 10% நஷ்டம் ஏற்படுகிறது. அப்படின்னா 90% என்பது என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்றாங்க. That is X. இப்போ இது குறுக்கு பெருக்கல் செய்வோம். அப்படி செய்யும்போது எக்ஸ் ஈக்குவல் டு வகுத்தல் 100, 90 பெருக்கல் 380. இப்போ நம்ம சுருக்கலாம். ரெண்டு ஜீரோக்கு 0 0 கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க மீதி இங்கே 9 பெருக்கல் 38, 8 9 72, 8 9 72, 9 27, மீதம் 34, 342 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு பொருளின் அடக்க விலை ரூபாய் 6000, அதனை விற்பதால் 10% லாபம் ஏற்படுகிறது எனில் அதனுடைய விற்பனை விலை என்ன? போன கணக்கு இந்த கணக்கு, போன கணக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நஷ்டம் ஏற்படுகிறது, நட்டம் ஏற்படுகிறதுன்னு சொல்றாங்க. இந்த கணக்குல லாபம் ஏற்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டுமே ஒரே மாதிரியான கணக்கு, அடக்க விலை கொடுக்கப்பட்டு விற்பனை விலை கேட்கறாங்க இல்லையா? ஸோ இந்த கொஸ்டின் நம்ம என்ன பண்ண போறோம்னா அடக்க விலையை 100%னு ஃபிக்ஸ் பண்றோம். 100% என்பது 6000 ரூபாய். இங்க விற்பதால் 10% லாபம் ஏற்படுகிறது, அதாவது அடக்க விலையை விட அதிகம் அப்படின்போது 110% ஈக்குவல் டு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 6000 ரூபாய். அப்படியான்னு கண்டுபிடிக்கணும் நம்ம, சரிங்களா? ஸோ எக்ஸ் இதை குறுக்கு பெருக்கல் செய்கிறோம். That is x equal to 100, இங்கே 110 பெருக்கல் ஒரு 6000. இதை நம்ம சுருக்கும் போது 0க்கு 0 0க்கு 0 ஈக்குவல் டு 110 பெருக்கல் 60. சரிங்களா? 11 6 66, 2 0 போட்டலாம், 6600 ரூபாய் அந்த பொருளானது விற்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு பொருளை ரூபாய் 750க்கு விற்பதால் 25% நஷ்டம் ஏற்படுகிறது.
ஒரு பொருளை விற்பதால் அப்போ இங்கே அடக்க விலை 100% நம்ம எடுத்துக்கிறோம். 750க்கு விற்பதால் 25% நஷ்டம் ஏற்படுகிறது. எதன் மீது? அடக்க விலை மீது. அப்போ 75% என்பது 750. 25% லாபம் கிடைக்க எதன் மீது? அடக்க விலையின் மீது 25% லாபம் கிடைக்கணும் அப்படின்னா that is 125% equal to எவ்வளவுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதான அர்த்தம். ஸோ இங்கே எக்ஸ்ன்னு போட்டு குறுக்கு பெருக்கல் செய்திருவோம். அப்படி குறுக்கு பெருக்கல் செய்தாக்க எக்ஸ் ஈக்குவல் டு வகுத்தல் 75. இப்படி குறுக்கு பெருக்கல் செய்யும்போது 125 பெருக்கல் 750. சரிங்களா? 750. இந்த 75ஐயும் இந்த 750 சுட்டுவோம். மீதம் இருக்கிறது 125 பெருக்கல் 10 ஈக்குவல் டு 1250. 1250க்கு விற்றால் நமக்கு 25% லாபம் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அடக்க விலை விற்பனை விலை தொடர்பான கணக்கு எல்லாத்துக்குமே அடக்க விலையை 100% ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஃபார்முலாஸே பயன்படுத்தாம கணக்கீடுகள் எல்லாம் நிறைய செய்யாம ஒரே மாதிரியான ஸ்டெப்ஸை பயன்படுத்தி ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்த வீடியோவில் இது போல வேற ஒரு ஷார்ட்கட்ஸோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.